இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு பள்ளிக்கூடத்தில் தன்னுடைய பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு ஆசிரியர் சொல்லுகின்ற ஒரு நல்ல ஒரு அறிவுரை தான். நான் சொல்கிற பற்றி கேளுங்க, நான் சொல்கிற மாதிரி படிங்க, முக்கியமான கொஸ்டின்லாம் சொல்லுவேன், அதை படிங்க, நான் கொடுக்குற ஹோம்ஒர்க்லாம் ஒழுங்காக செய்யுங்க, இன்னும் காலையில் விடிய காலம் படிங்க, மனசில் நிற்கும். இப்படிலாம் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்கள் தேர்வில் வெற்றி பெறுவது ரொம்ப சுலபம்னு சொல்லுவார். நம்மளாம் படிச்சிருப்போம் இல்லையா ஸ்கூலில், எல்லா ஆசிரியர் பெருமக்களும் நானும் ஒரு ஆசிரியர் முறையில் இது நானும் என் பிள்ளைங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நல்லா படிங்க, நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஈஸியாக பாஸ் பண்ணி அடுத்த வகுப்புக்கு போவீங்க. இல்லை என்றால் கஷ்டம்தான். இது எல்லாரும் சொல்கிறது. அவ்வாறு ஆசிரியர் சொல்வதை கேட்கிறவர்கள் வாழ்க்கையிலே அடுத்த நிலைக்கு செல்வாங்க. ஆசிரியர் மட்டும் கிடையாது, நமது வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா மூத்தோர்களும் சொல்லலாம். தாய் தகப்பன் சொல்லுவாங்க, எப்பா நான் சொல்றது கேளு, பெத்தவங்க சொல்றது கேளு, அப்படி கேட்டு நடந்தீங்கன்னா தாய் தகப்பன் உங்களுக்கு எல்லாம் உனக்கு பக்க பின்புலமா இருப்பாங்க. நான் பார்த்துக்கோ, நான் என் வார்த்தை கேட்டு நட. வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, இல்லைங்களா, நல்லா சொல்லுவாங்க, எப்பா இப்படி போ, இப்படி போ, இந்த மாதிரி செய், இந்த மாதிரி செய், இப்படி செஞ்சா உனக்கு நல்லது நடக்கும், இல்லைன்னா கெட்ட வழியில போய் விழுந்துருவ என்று பெரியோர்கள் மூத்தோர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் எவன் கேட்டு நடக்கிறானோ அவன் அழிவிலிருந்து அவனுக்கு முழு பொறுப்பாக இருந்து அவர் பாதுகாப்பாங்க. அவன் உண்மைதானே? இது நம்முடைய மனுஷன் மட்டும் கிடையாது, கடவுளும் நம்முடைய மாபெரும் தந்தை இல்லையா, நம்மை அணுவிலிருந்து உருவாக்கி இன்று வரை பாதுகாத்து வரும் நம்முடைய ஆண்டவர் அவர் தான் சொல்றாரு, என் பிள்ளைகளே நான் சொல்றதை கேளுங்க, என் வார்த்தை கீழ்ப்படிங்க, நான் உங்களுக்கு பக்கபலமா இருப்பேன், நான் உங்களை விட மாட்டேன் என்ற ஆண்டவருடைய வார்த்தையை இன்றைக்கு நாம் என்ன பண்றோம், வாசிக்கவிருக்கிறோம். அதுல யோவேல் பகுதி மிக மிக முக்கியமான பகுதி. இந்த யோவேல் பகுதி 2ஆம் அதிகாரம் தவக்காலத்துக்கு முன்னாடி விபூதி முதல்ல வரும் பாருங்க. மன மாற்றத்திற்கான அழைக்கும் பகுதியாக மாபெரும் மிக முக்கியமான பகுதி இது. யோவேல் 2, மக்களே உங்களுடைய உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், மாறாக உள்ளத்தை கிழித்துக் கொள்ளணும்னு சொல்லுவார்.
இஸ்ரேல் மக்கள் என்ன பண்ணுவாங்க? இஸ்ரேல் மக்கள் யூதர்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு. அவங்க வந்து மனம் மாறுறாங்கன்னு தன் உடையை கிழிச்சிக்குவாங்க. கிழிச்சு தூக்கி போட்டு சாக்கு உடை இல்லையா, ஒரு அசிங்கமான ஒரு சாக்கு உடை உடுத்தி கொண்டு சாம்பலில் அமர்ந்து கொண்டு ஆண்டவருக்காக நோன்பு இருப்பாங்க. இது ஆண்டவர் பார்க்கிறாரு. இது உள்ளார்ந்த மனமாற்றம் கிடையாது. உங்க உடைய துணியை கிழிச்சிக்காதீங்க, உள்ளத்தை கிழித்து கொள்ளுங்கள். பவுல் சொல்வது போல உள்ளத்தில் விருத்த சேதனம் செய்யுங்கள் பவுல் சொல்லுவார். உங்களோட விருத்த சேதனம் உள்ளத்துல மனசு மாறணும். ஏசப்பா வார்த்தை பாருங்க பார்ப்போம். உள்ளிருந்து வெளியே வரத்தான் மனுஷங்களை தீட்டுப்படுத்தும், கரையாக்கும். எனவே உள்ள நல்ல விஷயங்களை எடுத்து பகிர்ந்து கொடுங்கன்னு சொல்லுவார். உங்களுடைய பாத்திரத்தை வெளியே கழுவாதீங்க, உள்ள கழுவுங்கன்னு சொல்லுவார் ஆண்டவர் இயேசு. ஆக அந்த உள்ளார்ந்த மனமாற்றத்திற்கு அழைப்பு தரும் மாபெரும் அற்புதமான ஒரு இது 3 அதிகாரம் தான், குட்டி புஸ்தகம் தான் அது. அவ்வளவு ஆழமான பொருள் பொதிந்த புஸ்தகம் யோவேல் புஸ்தகம். இந்த புஸ்தகம் கிமு 4ஆம் 5ஆம் நூற்றாண்டு வாக்கில் எழுதப்பட்டதாக நம்பப்படுகிறது. அவ்வாறு கடவுளுடைய வார்த்தையை எவன் கேட்டு நடக்கிறானோ அவனுக்கு கடவுள் எவ்வாறெல்லாம் பக்க பலமாய் இருப்பார் என்பதை இன்றைய முதல் வாசகம் பட்டவர்த்தனமா சொல்லுது பாருங்க. இன்னைக்கு அவர் சொல்றாரு, நான் எருசலேமிலே குடியிருக்கிறேன், என் மக்களை எதிரிகள், அதாவது அந்த காலத்துல இஸ்ரேல் மக்கள் நிறைய எதிரிகள் இருந்தாங்க இல்லையா? எகிப்து, அசீரியா, பெலிஸ்து, நிறைய எதிரிகள் இருந்தாங்க. ஆண்டவர் தன்னுடைய மக்கள் தனக்கு கீழ்ப்படியாத பொழுது என்ன பண்ணாரு? மற்ற அரசுகளை வைத்து அடிமையாக கொண்டு போய் செய்தார். அது வந்து தன் பிள்ளைகள் கீழ்ப்படியாத பொழுது, என் பிள்ளைகள் எப்போது எனக்கு பணிந்து நடக்கிறார்களோ, என் வார்த்தை எப்போ அவங்க கேட்கிறாங்களோ, இல்லையா, அவர் எப்படி என் பிள்ளையா எப்போ இருக்கிறாங்களோ நான் அவங்க தகப்பனா இருப்பேன். இன்றைய வாசகம் அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு வாசகம். வாசகர் நம்ம நீங்க வாசகம் பாருங்களேன், கொஞ்சம் தான். இஸ்ரவேல் நடுவில் நான் இருக்கிறேன் என்றும் ஆண்டவராகிய நானே உங்கள் கடவுள் என்றும் என்னையன்றி வேறு எவரும் இல்லை என்றும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஒருபோதும் நிந்தைக்கு நீங்கள் உள்ளாக மாட்டீர்கள். உங்களை ஒரு பயன் பண்ண முடியாது, வந்து எதிர்த்து நிற்க முடியாது. நான் உங்களோடு கூட இருப்பேன். நான் எருசலேமிலே குடியிருக்கிறேன் என்று எல்லாரும் தெரிந்து கொள்வார்கள். ஏன்னா நீங்கள் என் வார்த்தை கேட்டு என்ன பண்றீங்க, நீங்க நடக்கிறீங்க. நட்சத்திர வாசகம் பாருங்களேன் இன்னைக்கு. ஆனால் சொல்ற இயேசுவோட வார்த்தை பாருங்க இன்னைக்கு. யார் மிக பேறு பெற்றவர்கள்? இறை வார்த்தையை கேட்டு அதன்படி எவன் கடைபிடித்து வாழ்கிறானோ அவன்தான் மிக பேறு பெற்றவன்.
அப்படி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நடக்கிறவங்க எப்படி தெரியுமா இருப்பாங்க தெரியுங்களா? இங்க பாருங்கம்மா, இன்னைக்கு திருப்பாட்டில் அதான். இன்னைக்கு நேர்மையாளரே ஆண்டவரில் களி கூறுங்கள், ஆண்டவரில் மகிழ்ச்சியா இருங்க நீங்க. ஏனென்றால் நீங்க என்ன பண்றீங்க? நீங்க கடவுளுடைய வார்த்தை கேட்டு நடக்கிறீங்க, ஆண்டவருடைய ஆட்சியின் கீழ் நீங்க வாழ்றீங்க. திருப்பாடல் நீங்க பாருங்க பார்ப்போம், 97 முதல் வசனம் பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூ உலகம் மகிழ்வதாக. எவன் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அவருடைய ஆட்சிக்கு உட்பட்டு அவன் வாழ்கிறானோ மகிழ்ச்சி அடைவான். கஷ்டம், அவன் வாழ்க்கையில் கஷ்டம் இருக்காது, கடவுள் அவன் கூட இருப்பார். இன்னும் பாருங்க பார்ப்போம், கடைசி 11, 12 பாருங்க பார்ப்போம். நேர்மையாளருக்கென ஒளியும் நேரிய உள்ளத்தோருக்கென மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்காக ஆண்டவர் இந்த உலகத்துல மகிழ்ச்சியை விதைச்சு விட்டுருக்காரு. அதை நீங்க அறுவடை செய்வீங்க. நீங்க நேர்மையாளர்களே ஆண்டவரில் களி கூறுங்கள், அவரது தூய்மையை நினைத்து அவரை புகழுங்கள். எவன் நீதியோடு நேர்மையோடு ஆண்டவருடைய திருக்கரத்தை பின்பற்றி அவருடைய வார்த்தையை பின்பற்றி எவன் நடக்கிறானோ, எவன் ஒழுகுகிறானோ அவனுக்கு ஆண்டவர் மிக பக்க பலமா இருப்பார். இன்றைய தியானம் என்னதான் இன்னைக்கு இந்த தியானம் என்னதான் இன்னைக்கு. இன்றைக்கு எசேக்கியேல் 33:16 நமக்கு வாசிக்கிற ஆகும். நம்ம அந்த பகுதியை வாசிக்கிறோம் பாருங்களேன். நீதியையும் நேர்மையையும் அவர்கள் கடைபிடித்தால் வாழ்வது உறுதி. நீ நேரிய வழியிலே நீதியான வழியிலே ஆண்டவருடைய கரம் பெற்று நான் உன்னை எவனும் அழிக்க முடியாது. நீ வாழ்வது உறுதி. எந்த எதிரி கூட நிற்க முடியாது, எவன் ஒரு எதிரி நிற்க முடியாது. திருப்பாடு 1-2 பாருங்க. திருப்பாடு தான். திருப்பாடு 1-2 வசனம் பாருங்க பார்ப்போம். நற்பேறு பெற்றவர் யார் தெரியுமா? திருச்சட்டத்தை பற்றி அல்லும் பகலும் சிந்திப்பவர் எவரோ. ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவர் கேட்டு நம்ம வாழணும். ஆண்டவர் வார்த்தையை மீறக்கூடாது. கடவுள் நமக்காக இருக்கார், அவருக்காக கரம் பற்றி நடக்கணும். அவர் சட்டம் தான் என்னுடைய வாழ்க்கைக்கு ஒளி விளக்கு என்று கடவுளுடைய வார்த்தை எவன் பின்பற்றி வாழ்கிறானோ, இரவிலும் கூட ஆண்டவரை பற்றி யார் சிந்திக்கிறானோ அவன்தான் கடவுளுடைய ஆசை பெற்றவன், பேறு பெற்றவன் தான். சகோதரர்களே, நாம் எவன் ஒருவன் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை பற்றி கொண்டு வாழ்கிறானோ அவன் தான் மிக பேறு பெற்றவன், ஆண்டவருடைய ஆசை பெற்றவன். இறுதியாக ஒரு வசனம் படித்து நம்ம நிறைவு செய்யலாம். நாம் விடுதலை பயணம் 20:6 இவ்வாறு சொல்லுகிறார். என் மேல் அன்பு கூர்ந்து என் விதிமுறைகளை கடைபிடிப்போருக்கு 1000 தலைமுறைக்கும் பேரன்பு காட்டுவேன்.
இதை விட நம்முடைய ஆண்டவர் என்ன நமக்கு வாக்குறுத்தணும் யோசிச்சு பாருங்க பாப்போம். நம்ம நினைக்கிறோம் இல்லையா, ஆண்டவரே நல்லபடியாக வாழறேன், உங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு வாழறேன், நான் கஷ்டப்படுறேங்கப்பா நான். அதை பாருங்க, அவன் செய்ய தவறுக்கு அளவே கிடையாது. மனம் போன போக்கில் வாழறான், இஷ்டப்படி வாழறான் இல்லையா? அவனுக்கெல்லாம் நல்ல நல்ல காரியங்கள் தான் அவன் யோசிச்சு கூட பார்க்க மாட்டான். அவன் கொடி கட்டி வாழறான். ஆண்டவரே நல்ல பிள்ளை, நாங்கள் தான் கஷ்டப்படுறானுங்க. கடவுள் நமக்கு துணை இருப்பார். இன்றைய இந்த கடைசி வசனம் என்பது நான் இறுதியாக கடைசி வசனம் கிடையாது, நான் இறுதியாக வாசித்த வசனம் நமக்கெல்லாம் மிக பெரும் பலம். திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. என்மேல் அன்பு கூர்ந்து என் விதிமுறைகளை கடைபிடிப்போருக்கு 1000 தலைமுறைக்கும் நான் அன்பு காட்டுவேன். சகோதரர்களே, நேரிய வழியில் நடப்போம், ஆண்டவருடைய அன்பையும் ஆசையும் சுவைப்போம். நான் சந்திப்போம்.